கிருஷ்ணகிரியில் பாலியல் வன்கொடுமை வழக்கில் இறந்த சிவராமன் ஜூலை மாதம் 1ஆம் தேதியே குளிர்பானத்தில் விஷம் கலந்து குடி தற்கொலைக்கு முயன்றிருக்கிறது என்பது ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் கிடைத்திருக்கிறது. ஏனால் அவர் மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு சண்டையால் மாறியதால் மனமுடைந்து தற்கொலைக்கு முயன்றதால் தகவல் கிடைத்திருக்கிறது. விஷம் குடித்து சிகிச்சை பெற்று திரும்பி 20 நாட்களுக்குள் பிறகு குறிப்பாக சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார் சிவராமன். பாலியல் வன்கொடுமை தொடர்பாக கைது செய்யப்படுவோமோ என்ற அச்சத்தில் ஆகஸ்ட் 16, 18 மீண்டும் தற்கொலை முயற்சி ஈடுபட்டிருப்பது தற்சமயம் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் கிடைத்திருக்கிறது. என்றால் ஏற்கனவே கடந்த மாதம் அவர் தற்கொலை ஏற்பட்டதாமல் அவர் குறிப்பாக அதாவது தனது குளிர்பானத்தில் விஷத்தை கலக்கி கொடுத்ததாக ஒரு தகவல் வெளியே இருக்கிறது. அவர் தொடர்ந்து மருத்துவருக்கு அதாவது சிகிச்சை மேற்கொள்ளும் இருந்த சூழலில் மருத்துவருக்கு முழுமையாக ஒத்துழைக்கவில்லை எனவும் தனியார் மருத்துவமனை தற்சமயம் அதிக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அறிக்கை ஏற்கனவே கடந்த வாரம் வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான செய்தி என்னவென்றால் அவர் ஏற்கனவே அதாவது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டு கடந்த 4 ஆண்டு காலமாக குறிப்பாக மருத்துவம் செய்யாமல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. மேலும் மருத்துவ தொடர்பாக தெரிவிப்பது என்றால் அவர் குறிப்பாக புத்தி சுவாதனை செயல்படாத ஒரு நபராகவே செயல்படார். திடீர் திடீர் கோபப்படுவதும் திடீர் திடீர் சிரிப்பதும் போன்ற சூழ்நிலை அங்க மருத்துவமனையில் பார்க்கப்பட்டதாகவும் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த மாதம் குறிப்பாக தனியார் மருத்துவம் மேற்கொண்ட மருத்துவமனையின் வாயிலாக அறிக்கை வெளியிட்டுள்ளது பார்க்க முடிகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட குறிப்பாக இந்த சிறுமி பாலியல் வழக்கில் குறிப்பாக கைது செய்யப்பட்டு தொடர்ந்து அந்த எலி மருந்திற்கான சிகிச்சை பெற்று வந்தார். மேலும் அவர் தப்பித்து ஓடும் போது அவர் காலடிப்பட்டு காலுடைந்ததன் காரணமாக மருத்துவமனை சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில இன்று அதிகாலை உயிரிழந்திருக்கிறார். இது ஒரு புறம் இருந்தாலும் கூட நேற்று அவர் தந்தை வாகனத்தில் செல்லும் போது குறிப்பாக நடராஜன் தேட்டர் முன்பாக அவரும் சாலை விபத்தில் விழுந்திருப்பது மிக முக்கிய செய்தியாக சந்தேகத்தை ஏற்படுத்தும் செய்தியாக இருப்பதாக தொடர்ந்து இன்றைக்கு பாஜகவுடைய மாநில அண்ணாமலை கூட ட்விட்டர் வாயிலாக கருத்தை பதிவு செய்தார். இந்த குறிப்பாக இந்த வழக்கை முழுமையாக தீர விசாரித்து யாரெல்லாம் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் யார் என்பதை, இந்த முக்கிய புள்ளி யாரெல்லாம் இருக்கார் என்பதை குறித்து முழுமையாக ஆய்வு செய்தால் தமிழ்நாடு அரசு குழுவானது அமைத்தது. சிறப்பு குழு 15 நாட்களுக்குள் குறிப்பாக அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என தெரிவித்திருந்தது. நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்த நிலையில் தற்சமயம் இன்று காலை அவரும் உயிரிழந்திருக்கிறார். நேற்று தந்தை உயிரிழந்திருப்பது என்பது பெரும் சந்தேகத்தை உருவாக்குவதாக தகவல் வெளியாக இருக்கு, சந்தேகத்தை உருவாக்க தெரிவிக்கிறது. இந்த போதிலும் இந்த வழக்கை முழுமையாக ஆராய்ந்து ஏற்கனவே இந்த வழக்கு தொடர்பாக அந்த பள்ளியின் தாளாக பள்ளியோட தலைவர் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது போல இந்த சிவராமனை பொறுத்தவரையும் பல பள்ளிகளுக்கு இது போல பயிற்சி அளித்ததாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. அந்த பள்ளியை சேர்ந்த மாணவிகள் யாரேனும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா உள்ளிட்டவை குறித்தும் அவர் பெற்றோரை தொடர்பு கொண்டும் விசாரணையில் ஈடுபடுவதான தொடர்ந்து இந்த குழுவானது தற்சமயம் மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த ஏற்கனவே அவர் இந்த தற்கொலை முயற்சிக்கு மேற்கொண்ட ஒரு மருத்துவமனை அறிக்கை, அதாவது தனியார் மருத்துவமனை டிசிஆர் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சென்னையில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவமனையாக இருக்கிறது. பைபாஸ் குறிப்பாக கிருஷ்ணகிரி செல்லக்கூடிய சாயக்கூடிய மிக முக்கிய மருத்துவமனையில் கடந்த மாதமும் இவர் இதே போல தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு மருத்துவம் மேற்கொண்டது. இந்த அறிக்கையானது தற்சமயம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதே போலதான் அவ்வப்போது இவர் மனமுடைந்து இது போன்ற தற்கொலை முயற்சிக்கு அடிக்கடி ஈடுபடக்கூடிய நபராகவே இருந்திருக்கிறார். இதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. அதாவது குறிப்பாக பாஜக மாநில அண்ணாமலை என்ன தெரிவித்தார் என்றால், இதில் யாரேனும் அரசியல் பெருமுடி இருக்கிறார்களா, இவருடைய இருவரும் இறப்பும் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்ற ஒரு கருத்தை தெரிவித்தார். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இவர் சித்தம் கலங்கியதாக இருக்கிறார் என்ற அடிப்படையில் இவருக்கு குறிப்பாக தன்னிச்சையாக இந்த தற்கொலைக்கு முயன்றதாகவே தெரிகிறதே ஒழிய யாரும் இவரை உயிரிழப்புக்கான காரணமாக இல்லை என்பதே இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிய வருவதாக இந்த அறிக்கை தற்சமயம் வெளியாக இருக்கிறது. இருந்த போதிலும் கூட இந்த சிறப்பு குழுவானது இவர் இறப்பும் மற்றும் தந்தையின் இறப்பு குறித்து தீவிர விசாரணை ஈடுபட வேண்டும் என்பது பாஜக அண்ணாமலையோட கோரிக்கை இருந்தாலும் கூட தொடர்ந்து இந்த குழுவான விசாரணை ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்களையும் மற்றும் இந்த இவர் யார் எந்தெந்த பள்ளிகளுக்கு மேற்கொண்டு பயிற்சி அளித்திருக்கிறார் என்பது குறித்தும் இவருடன் யாரிடம் சேர்ந்து பயிற்சி அளித்தார்களா என்பது குறித்தும் தொடர்ந்து இந்த குழுவானது தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருவது மிக முக்கிய செய்தியாக இருக்கிறது.